அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 16-12-2023 அன்று சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமியில நம் வாராகி அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கும். இந்த சக்தியின் மூலமாக இந்த அருமையான பரிகாரத்தை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களையும் பஞ்சங்களையும் கண் திருஷ்டிகளையும் விரைவில் நீக்கி நம் செல்வ செழிப்போடு சந்தோஷமாய் வாழ்வதற்கு வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க உற்றா உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி முதல்ல எப்ப தொடங்குது அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. 16-12-2023 அன்று இரவு 8 மணிக்கு இந்த பஞ்சமி தொடங்குகிறது. 17-12-2023 அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு 33 நிமிடங்கள் பஞ்சமி முடிகிறது. அதனால அம்மாவுக்கு இரவு பூஜை தான் ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்க கார்த்திகை மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை 16ஆம் தேதி இரவு 9 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் இந்த வழிபாடுகளை நீங்க செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இரவு பொழுது பூஜை அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பஞ்சமி திதியில நம்ம வாழ்வில் இருக்க பஞ்சத்தை போக்கக்கூடிய நாயகி வாராகி அம்மா. நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சத்தையும் வறுமையும் கடனையும் கண் திருஷ்டியும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை எவ்வாறு செய்வது பற்றி நான் ஒன்னொன்னா விளக்கத்தோடு கொடுக்கிறேன். இந்த பஞ்சமி திதியில நம்ம வாராகி அம்மாவுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எதிரிகள் தொல்லைகள் இருந்து விடுபட்டு நம் கடனில் இருந்து விடுபட்டு செல்வ செழிப்போடு நிம்மதியா வாழன்றது ரொம்ப அற்புதமாக அனுபவித்து பலன் கொடுத்திருக்காங்க. அதனால ஆல்ரெடி தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணுன்றது ஒரு பதிவா கொடுத்துருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இருந்தாலும் இந்த பஞ்சமி திதி, அதுவும் வளர்பிறை பஞ்சமி வந்திருக்கிறது. வளர்பிறை பஞ்சமியில நம்ம என்ன வழிபாடுகள் செய்தாலும் நம்ம கிட்ட அது வளர்ந்து கொண்டே போகுமே தவிர தேய்ந்து கொண்டு போகாது. அதனால நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நம்மளுக்கு வளமோடமும் செல்வமோடு வாழ்வதற்கு இந்த பஞ்சமி திதியில இந்த வழிபாடுகளை நம்ம எவ்வாறு மேற்கொள்வதுன்றது பார்ப்போம். இப்போ பஞ்சமி திதி அப்படின்னு வந்திருக்கு. இந்த பஞ்சமி திதியில இரவு பொழுது பூஜையில அம்மாவுக்கு நம்ம எப்படி தேங்காய் தீபம் ஏற்றி நம் வழிபடுவது, கோயில்களுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. கோயில்களுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில எளிமையான முறையில நம்ம இல்லத்தில எப்படி செய்வது, இந்த தேங்காய் தீபத்தை எப்படி ஏற்றுவது, தெளிவான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கவனமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ முதல்ல வாராகி அம்மாவுடைய போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செய்து அம்மாக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கங்க. சிவப்பு பூ கிடைச்சா நீங்க வைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அம்மாக்கு உங்க வீட்டுல இருக்கிற எந்த பூவா இருந்தாலும் வைத்து நீங்க முழு மனதோடு வழிபடுங்க. துளசி வைத்து வழிபடுதா ரொம்ப சிறப்பு. துளசி மாலை வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பானகம் வைங்க. பானகம் வைத்து வழிபட்டால் நிறைய நன்மைகள் இருக்கு. ஆல்ரெடி அதை பத்தி நான் நிறைய பதிவு கொடுத்துருக்கேன். அப்படி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்ச தீபங்கள் ஏற்றணும். அம்மாவுக்கு பஞ்ச தீபங்கள் ஏற்றி நீங்க வழிபட்டால் உங்க வாழ்வில் இருக்கும் வறுமைகள் அனைத்தும் நிவர்த்தி அடையும்ன்றது ரொம்ப சிறப்பாக நம்பப்படுகிறது. அதனால பஞ்ச தீபங்கள் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் வச்சிருக்கேன். அந்த பரிகாரம் நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல நம்ம தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதுக்கப்புறம் அந்த பரிகாரம் என்னன்றது வழிபாடோடு நான் சொல்றேன். இப்போ நெய்வேத்தியம் பார்த்தோன்னா அம்மாவுக்கு மண்ணால், பூமிக்கு அடியில மண்ணால் விளைந்த பொருட்கள் எதுவா இருந்தாலும் அம்மாவுக்கு நெய்வேத்தியமா வச்சு அது அன்போடு அம்மா ஏற்றுப்பாங்க. அதனால நான் மண்ணில் விளைந்த பொருட்களை வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி தரையில பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சிருங்க. பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சு இது மாதிரி ஒரு கோலம், அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டுடுங்க. கோலம் போட்ட பிறகு இப்ப எப்படி தேங்காய் தீபம் ஏற்றுறதுன்றது நான் சொல்றேன். இது மாதிரி இலை வச்சுக்கோங்க. வாழலை கிடைச்சா வாழலை வச்சுக்கோங்க. வாழலை கிடைக்கலனா கூட இது மாதிரி தையலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதில் பச்சை அரிசியை நம்ம நிரப்பிடலாம். இப்போ பச்சரிசி கொட்டி நிரப்பிட்ட பிறகு இப்போ தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் எடுத்து அதில் கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வர மாதிரி நல்லா உடைச்சிக்கோங்க. உடைச்சி இதில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி குங்குமத்தை வச்சுக்கோங்க. குங்குமத்தை வச்சுட்டு இப்போ இதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்போ நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருக்கேன். இப்போ இதை நடுவில் வச்சுட்டு இப்போ சிவப்பு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ இது மாதிரி சென்டர்ல வச்சுடுங்க. சிவப்பு திரி இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊற்றி இப்போ சிவப்பு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம தீபம் ஏற்றிட்டோம். தீபம் ஏற்றி முடிச்ச உடனே பாருங்க எவ்வளோ அழகா அற்புதமா எரியுது பாருங்க. நம்ம தீப தூப ஆராதனை காட்டிடலாம். காட்டி முடிச்சிட்ட பிறகு இது மாதிரி நம்ம சுத்தி பூக்கள் வச்சிடலாம். அர்ச்சனைக்கு உண்டான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமமும் துளசியும் மருதாணி இலையும் வச்சிருக்கேன். இந்த மூன்று பொருட்கள் வைத்து நம்ம அம்மாவுக்கு அர்ச்சனை செஞ்சிடலாம். நம்ம அர்ச்சனை செய்யும் போது நம்ம முழு மனதோடு பக்தியோடு அர்ச்சனை செய்யணும். அப்படி செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எளிமையான பரிகாரம் செய்யணும். இந்த எளிமையான பரிகாரம் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம தீப தூப ஆராதனை காட்டிட்ட பிறகு நம்ம இப்போ கற்பூர ஆர்த்தி காட்டிடலாம். காட்டி முடிச்சிட்ட பிறகு அந்த பரிகாரம் எப்படி செய்யணுன்றது நான் சொல்லிடுறேன். இப்போ முதல்ல அந்த பரிகாரத்துக்கு உண்டான பொருள் என்னன்றது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு துணி எடுத்துட்டு அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல்லுப்பு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் விரலி மஞ்சள். அந்த 1 ரூபாய் நாணயம் வந்து நம்மளுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது. அதனால அந்த 1 ரூபாய் நாணயம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், அம்மாவுக்கே உரிய ஒரு மஞ்சள் விரலி மஞ்சள். நம்மளுக்கு பாதுகாப்பு காவலா இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள்னா அது விரலி மஞ்சள். நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்காத அளவுக்கு இருக்கக்கூடிய மஞ்சள் விரலி மஞ்சள். அதனால நம்ம மஞ்சள் வச்சிருக்கேன். நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் விரட்டி அடிக்கிறதுக்கு கல்லுப்பு வச்சிருக்கேன். இப்ப இந்த 3 பொருட்கள் வைத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா காலடியில அதுல முதல்ல வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம முழு மனதோடு அம்மா பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அம்மாவுடைய திருநாமங்கள் 12 நாமங்கள் இருக்கு. அந்த 12 நாமங்களை நீங்க முடிஞ்ச 108 முறை சொல்லுங்க. அப்படி முடியலன்னா ஒரு 9 முறை இல்லைன்னா 48 முறை கூட அம்மாவை முழு மனதோடு நினைச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யறதும் போது உங்க வீட்டுல அந்த அம்மாவுடைய திருநாமங்கள் சொல்ல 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 வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகள் விரண்டி ஓடிடும். நேர்மறை சக்தி உருவாகி நம்மளுக்கு நன்மை உண்டாகும். நம் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் கூடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எதிரி தொல்லைகள் நம்மளை விட்டு விரட்டி ஓடி பகைமை இல்லாமல் நம்ம ஏமாந்த சொத்துக்களை கூட நம்ம விரைவில் நம்மளுக்கு கிடைக்க இந்த தேங்காய் தீபம் ஏற்றதன் மூலமா அதனுடைய பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்மள எதிரிகள் நம்மளை சூழ்ந்து எப்பவும் இருப்பாங்க. அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் 1000 பேர் இருப்பாங்க. அது நம்மளுக்கு காட்டி கொடுப்பாங்க அந்த அம்மா. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு காவலனாக கூட அம்மா நம்மளுக்கு இருந்து வழிபடுவாங்க. இந்த அற்புதமான பஞ்சமி திதியில தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமியில தேய்பிறை பஞ்சமி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்க வீட்டுல நடக்கும் அதிசயங்களை பாருங்க. சண்டை சச்சரவு பில்லி சூனியம் ஏவல் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்து உங்க வீட்டுல ஒரு நன்மை உண்டாகும். அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த தீபம் இந்த தேங்காய் தீபம். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ அம்மாவுக்கு முதல்ல நம்ம ஆர்த்தி காட்டிடலாம். ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட பிறகு அந்த வழிபாடு என்னன்றது நான் சொல்றேன். இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டலாம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம், ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். அம்மா தாயே. இந்த மாதிரி அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட பிறகு அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது. இந்த வளர்பிறை பஞ்சமியில நாங்கள் எப்போதும் வளர்ந்து கொண்டே போகணும். எங்க தொழில் வளர்ச்சி வெற்றி அடையணும். எங்க குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடையணும். நாங்கள் எப்போதும் எல்லாரிடமும் அன்புடனும் ஒரு பண்புடனும் நடந்துக்கணும். நாங்கள் எந்த ஒரு பொய் சொல்லக்கூடாது, யாரும் ஏமாத்தக்கூடாது, நாங்கள் நேர்மையா வாழணும்னு சொல்லி முழு மனதோடு அம்மாவை இந்த பஞ்சமி திதியில பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. இப்போ இந்த பரிகாரத்தை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தீபம் காட்டி முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த மூட்டையை நீங்க எடுத்துக்குங்க.
இப்போ இந்த மூட்டையை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்க வலது கையில வச்சுக்குங்க. வச்சு இப்போ உங்க தலையை ஒரு 27 முறை சுத்துங்க. இது மாதிரி 27 முறை சுத்தி அம்மா காலடியில வச்சிடுங்க. இப்போ வாராகி அம்மா காலடியில இந்த மூட்டையை வச்சிட்ட பிறகு இப்போ இது மூட்டையா கட்டிடுங்க. மூட்டையா கட்டி அம்மா காலடியில நம்ம வச்சிடலாம். எங்க வீட்டுல இருக்கிற கண் திருஷ்டி எல்லாம் விலகணும், என்னை சுத்தி இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாம் விலகி ஓடணுமா அப்படின்னு சொல்லி இந்த மூட்டையை 27 முறை உங்க தலையை சுத்தி அம்மா காலடியில வச்சிடுங்க. வச்சுட்டு இது மாதிரி ஒரு 9 பஞ்சமியில நீங்க செய்யணும். 9 பஞ்சமி, அப்படி இல்லைன்னா 6 பஞ்சமியில, தேய்பிறை பஞ்சமியா இருந்தாலும் சரி வளர்பிறை பஞ்சமியா இருந்தாலும் சரி, இந்த வழிபாடை நீங்க 9 பஞ்சமி 9 மூட்டை இருக்கணும். இது மாதிரி 9 மூட்டை நீங்க தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. 9 மூட்டை ஆய முடிஞ்ச பிறகு 9 பஞ்சமியில இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இந்த மூட்டையில இருக்கும் உப்பு வந்து நீர்நிலையில அப்படி இல்லைன்னா ஷிங்க்ல போட்டுடுங்க. அந்த விரலி மஞ்சளும் அந்த 1 ரூபாய் நாணயம் மட்டும், அந்த விரலி மஞ்சள் அம்மா காலடியிலே வச்சிடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயம் மட்டும் 9 அப்படி இல்லைன்னா 6 1 ரூபாய் நாணயம் இருக்கும். அது வந்து நீங்க வாராகி அம்மா கோயில்களுக்கு செல்லும் போது அங்க உண்டியில செலுத்திடுங்க. அப்படி இல்லைன்னா கூட எதுனா ஒரு அம்மன் கோயில் இருந்தா கூட அந்த அம்மன் கோயில்ல அந்த நாணயத்தை செலுத்திட்டா உங்களுக்கு மேன்மேலும் வெற்றி கிடைக்கும். உங்க வீட்டுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விரைவில் நிவர்த்தி அடையும்ன்றது ரொம்ப சிறப்பாக இந்த வழிபாடு மூலமாக உங்களுக்கு விளங்கும். அது மட்டும் இல்லாம அதீத சக்தி வாய்ந்த இந்த பஞ்சமி திதியில அம்மாவிடம் நீங்க எந்த ஒரு வேண்டுதல் கேட்டாலும் அம்மா உங்களுக்கு அது கண்டிப்பா நடத்தி கொடுப்பா. அதனுடைய பலன் உங்களுக்கு கண் கூட உங்க வீட்டுல நடக்கும். இந்த அதிசயம் நடந்ததுன்னா கமெண்ட் மூலமா எங்களுக்கு தெரிவிங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து நான் ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேன். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வாராகி அம்மாவுக்கு நீங்க தீபதூப ஆராதனையில காட்டி முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு இந்த குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யணும். இப்போ அந்த அம்மாவுடைய 12 திருநாமங்கள் சொன்ன பிறகு அந்த 12 திருநாமங்கள் சொல்லி நீங்க அர்ச்சனை செஞ்சு இந்த குங்குமத்தை நீங்க உங்க குழந்தைகளுக்கும் உங்க கணவர்களுக்கும் உங்க மாங்கல்யத்திலும் நீங்க இட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்க மந்திரம் சொல்ல தெரியலனா கூட ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றின்னு சொல்லி கூட நீங்க அம்மா வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த துளசியும் மருதாணி இலையிலும் கொண்டு அம்மாவை நீங்க அர்ச்சனை செய்யலாம். இப்ப இந்த துளசி இலைகளையும் மருதாணி இலைகளையும் நல்லா காஞ்ச பிறகு இதை நீங்க சாம்பிராணி தூபத்துல போட்டுன்னு வந்தா கூட உங்க வீடு ஒரு மங்களகரமா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி எதுவும் அண்டாது. அது மட்டும் இல்லாம கெட்ட சக்தி எல்லாம் வெளியே போயிடும். அதனால இந்த வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கிங்க. இது மாதிரி செஞ்சு அம்மாவுடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் நலமுடன் சந்தோஷமா இருக்க நான் இறைவனான மகா வாராகி அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.